وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ரமலான் மாதம் 8ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துல் ரஹ்மான் அல் புஐஜான் அவர்கள் ரமலான் மாதம் அல் குர்ஆனுடைய மாதம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், இந்த தக்வாவை கொண்டு உபதேசம் செய்வது முதல் வந்த மக்களுக்கும் இறுதியில் வரக்கூடிய மக்களுக்கும் பொதுவான உபதேசமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் இன்னும் உங்களுக்கும் அல்லாஹ்வே பயந்து கொள்ளுங்கள் என்று நிச்சயமாக நாம் உபதேசம் செய்தோம் என்ற தக்வாவை போதிக்கக்கூடிய வசனத்தை கூறி உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் வாழ்விலே பெறக்கூடிய மிகவும் பெருமதியான சம்பாத்தியம், மிகவும் பெருமதியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய விடயம் என்னவென்றால் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய தன்மையை பெற்றுக்கொள்வது, அல்லாஹுக்கு கட்டுப்படுவது, அவனுடைய ஏவலை எடுத்து நடப்பது, அவனுடைய விலக்கல்களை தவிர்த்து நடப்பது என்பதுதான் உலகத்திலே பெறக்கூடிய மிகவும் பெருமதியான சம்பாத்தியமாக கருதப்படுகின்றது. அதே நேரத்திலே ஒரு மனிதன் பெறக்கூடிய மிகவும் பெருமதியான இலாபம் என்னவென்றால் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வது, அல்லாஹுடைய ரிதாவை பெற்றுக்கொள்வதுதான் மிகவும் பெருமதியான இலாபமாக இருக்கின்றது. சுவர்க்கத்தை பொறுத்தவரையிலே அதனை சூழ பல விரும்பத்தகாத பல விடயங்கள் சூழ்ந்திருக்கிறது. நரகத்தை பொறுத்தவரையிலே ஆசைகளில் கொண்ட பல விடயங்களால் சூழப்பட்டுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, உங்களுடைய கூலிகள் எல்லாம் முழுமைப்படுத்தப்படுவதெல்லாம் மறுமை நாளிலாகும். எவர்கள் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைந்து விடுகிறார் அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வழிபாடுகளை, உங்களது வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களது நிலைமைகளை சீராக்க வேண்டும். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கான எல்லா விதமான உதவிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் ஏனைய நாட்களிலே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நிலைமைகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, என்பது வணக்கத்துடைய மாதம், தௌபாவுடைய மாதம், அல்லாஹுவை நெருங்கக்கூடிய மாதம், அல்லாஹுன்பால் தௌபா செய்து மீளக்கூடிய மாதம், அல்லாஹுக்கு இஹ்லாசான முறையிலே மன தூய்மையுடன் உள தூய்மையுடன் அல்லாஹுவை அஞ்சி தன்னை சரி செய்து கொள்ளக்கூடிய மாதம். சுஜூது செய்வது, ருக்கு செய்வது, பகலிலே நோன்பு நோட்பது, இரவிலே நின்று வணங்குவது, இது போன்ற நல்ல பல காரியங்களை கொண்ட மாதம் ரமலான் மாதம். உபகாரத்துடைய மாதம் ரமலான் மாதம், அல் குர்ஆன் ஓதப்படக்கூடிய மாதம் என்று பல சிறப்புகளை கொண்ட ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வணக்கத்தை ஏற்றுக்கொள்வான் என்றால் அது அவனுடைய ஈமானிலே, இறை விசுவாசத்திலே தாக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவனுடைய உள்ளத்திலே எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தூய்மையானதாக அமைவதோடு அவன் அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து அவனது ஆத்மாவை அவன் பரிசுத்தப்படுத்தக்கூடியவனாக மாறிவிடுவான். அதே போன்று அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம், நடவடிக்கைகள் எல்லாம் அல்லாஹுக்காக என்ற தூய்மை அவனிடத்திலே வளர்ந்து விடும். அதே போன்று அவனுடைய உடல் உறுப்புகளிலே, அவனுடைய அவயங்களிலே அந்த ஈமானுடைய தாக்கம், வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அதனுடைய பெருமதி உடல் உறுப்புகளினூடாக வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டால் அவனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் அவனுடைய உடல் உறுப்புகள் பாவம் என்று வந்துவிட்டால் அவைகளை செய்வதற்கு அவனுடைய உடல் உறுப்புகள் பயப்படும், அச்சப்படும். அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களை விட்டும் விரண்டோடக்கூடிய நிலையை அந்த உடல் உறுப்புகள் பெற்றுக்கொள்ளும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று நன்மைகள் செய்வதற்கு அவர்களை தூண்டிக் கொண்டே இருக்கும். எல்லா நேரத்திலும் உங்களது செயல்பாடுகளை அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களது தோற்றத்தையோ உங்களது உடல் அமைப்பையோ பார்ப்பதில்லை. ஆனா மாறாக உங்களுடைய உள்ளத்தையும் உங்களது செயலையும் தான் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். எத்தனையோ நோன்பாளிகள் அவர்களுடைய நோன்பு பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மட்டுமே அல்லாமல் வேறு ஒரு பயன்பாடுகளையும் தரப்போவதில்லை. இன்னும் எத்தனையோ இரவு வேளையிலே வணங்கக்கூடிய வணக்கங்கள் அவர்கள் இரவிலே விழித்திருப்பதும் மிகவும் சிரமப்படுவதும் மாத்திரம்தான் எஞ்சி இருக்குமே அல்லாமல் வேறொன்றும் அமைய போவதில்லை. எனவே அல்லாஹ் உற்று நோக்கு கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பண்பை வளர்த்து, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், எனவே எனது செயல்பாடுகள் அவனுக்காக அமைய வேண்டும் என்ற நல்ல பண்புகளை நாம் வளர்த்து நமது செயல்பாடுகளை அல்லாஹுக்கு மாத்திரம் என்ற நிலையிலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை இந்த ரமலான் மாதத்திலே தான் இறக்கி வைத்தான். இந்த ரமலான் மாதம் எப்பேற்பட்ட மாதம் என்றால் அந்த மாதத்திலே தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அந்த அல் குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் அதாவது நேர்வழி வழிகேடுகளை பிரித்தறிவிக்கக்கூடிய தெளிவாக்கக்கூடியதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறான தெளிவான விளக்கங்களை கொண்ட அல் குர்ஆனை இந்த ரமலான் மாதத்திலே தான் இறக்கி வைத்தோம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்ற வரக்கூடிய அந்த சூரா அல் கத்ரிலே வரக்கூடிய அந்த வசனங்கள், நிச்சயமாக நாம் அல் குர்ஆனை லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே தான் இறக்கி வைத்தோம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. இந்த லைலத்துல் கத்ர் என்பது இந்த ரமலான் மாதத்திலே தான் இருக்கிறது. இந்த இரவு 1000 மாதங்களை விட சிறப்புக்குரியது என்பதை அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனை வானத்திலே இருக்கக்கூடிய பைத்துல் இஸ்ஸா என்ற அதுக்கு இறக்கி வைத்தான். அதற்கு பின்னால் இந்த பூமிக்கு காலம் காலத்துக்கு காலம் தேவைக்கு ஏற்ப 23 வருடங்களாக பகுதி பகுதிகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையின் போது அவர்களுக்கு தேவைப்படுவதை போல் அந்தந்த கட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மொத்தமாக 23 வருடங்களிலே இந்த அல் குர்ஆனை இந்த புவியிலே இறக்கச் செய்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அந்த அல் குர்ஆன் இறங்கிய மாதத்திலே அல் குர்ஆனை ஓதுவது மிகவும் நெருக்கத்துக்குரிய வணக்கமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அல் குர்ஆனை ஓதுவதற்கு முண்டியடித்துக் கொள்வார்கள். அதுவும் குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் வருகை தந்து நபியுடன் குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் மிகவும் கொடை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுவும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கக்கூடிய வேளைகள் வந்துவிட்டால் அவர்களுடைய கொடைகள் மிகவும் அதிகரித்து காணப்படக்கூடியதாக இருந்திருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாள் இரவிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுடன் சேர்ந்து குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எல்லாம் காற்று வீசுவதை விட மிகவும் வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல் குர்ஆன் ஓதுவதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அல் குர்ஆனை ஓதுவதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அழகான துணியிலே தஜ்வீத் முறைப்படி அதனை ஓதுங்கள், அதனுடைய பொருளை விளங்குவதற்கு முற்படுங்கள், அது கூறக்கூடிய விடயங்களை ஆராய்ச்சி செய்யுங்கள். இது அல் குர்ஆன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல் குர்ஆனிலிருந்து எவன் ஒரு எழுத்தை ஓதுகின்றானோ அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது. அந்த ஒரு நன்மை 10 மடங்காக அதிகரிக்கப்படுகிறது. நான் அலிஃப் லா மீம், இந்த அலிஃப் லா மீம் என்று இது மூன்றும் ஒரு ஹர்ஃப், ஒரு எழுத்து என்று கூறவில்லை. அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. இவ்வாறு 30 நன்மைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக இந்த அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய விருந்தாகும். அல்லாஹுடைய விருந்தோம்பலாக அல் குர்ஆன் அமைந்திருக்கிறது. எனவே உங்களது சக்திக்குட்பட்ட முறையிலே அல்லாஹுடைய விருந்திலே நீங்கள் என்னென்ன விடயங்களை படித்துக் கொள்ள முடியுமோ அவைகளை படித்துக் கொள்ளுங்கள். இந்த அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய கயிறாக இருக்கிறது, தெளிவான ஒளியாக இருக்கிறது, பயன் தரக்கூடிய சுபீட்சமான நிவாரணியாக இருக்கிறது. யார் இந்த அல் குர்ஆனை பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் பாதுகாப்பு பெற்று விடுவார்கள். யார் அதனை பின்பற்றி நடக்கிறார்களோ எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவார்கள். அவர்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டார்கள், தடம் புரள மாட்டார்கள், திசை மாற மாட்டார்கள். அவ்வாறு ஒரு நிலை ஏற்பட்டால் அவனுடைய எண்ணங்கள் திசை மாறி போகின்ற போது அவனை திசை திருப்பக்கூடிய ஒரு கருவியாகவும், எப்போது அவன் வழி தவறி செல்கின்றானோ அவனை நேர் வழிப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த அல் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கும். அதனுடைய அற்புதங்கள் குறையவே மாட்டாது. அதனுடைய அற்புதங்கள் ஏராளம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனை திரும்ப திரும்ப ஓதுவதனூடாக ஒருபோதும் அது தேய்ந்து விடப் போவதில்லை, இத்து போகக்கூடியது அல்ல. அவ்வளவு சிறப்பானதாக குர்ஆன் இருக்கிறது. எனவே அல் குர்ஆனை ஓதுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் 10 நன்மைகளை தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாளைய மறுமையிலே குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வால் அழைப்பு விடுக்கப்படும். அவர்களுக்கு சொல்லப்படும், அல் குர்ஆனை ஓதுங்கள், அழகான முறையிலே ஓதுங்கள். எவ்வாறு இந்த உலகத்திலே குர்ஆனை திருத்தமாக தரத்திலாக ஓதினீர்களோ நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள். எந்த இடத்தில் இறுதி வசனம் உங்களுடைய இறுதி வசனம் ஓதிக்கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய அந்தஸ்து என்பதாக குர்ஆனை ஓத ஓத அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல் குர்ஆனை ஓதுங்கள். அதனை ஒருபோதும் வெறுக்க வேண்டாம், அதனை புறக்கணித்து விட வேண்டாம். குர்ஆனை வெறுத்து நடப்பது, குர்ஆனை மறப்பது, இவைகளெல்லாம் மிகவும் பெரிய பிரம்மாண்டமான நஷ்டமாகவும் கை சேதமாகவும் ஒரு கேவலமான விடயமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹ் தூதரிடத்திலே இவைகள் மன்றாடும், வாதாடும். இவைகளை விட்டும் குர்ஆனை புறக்கணித்தவர்களை பற்றி அல்லாஹ்விடத்திலே மன்றாடும். அல்லாஹ் அந்த புறக்கணித்த கூட்டத்தை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வகால ரசூல், நபி அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், யா ரப் இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. நம்முடைய தூதர், என் இரட்சகனே, நிச்சயமாக என்னுடைய சமூகத்தார் இந்த குர்ஆனை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதாக எடுத்துக் கொண்டனர் என்று கூறுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் என்பது திக்ர் செய்வதிலே மிகவும் முக்கியமான ஒரு திக்ராக இருக்கிறது. அதனை வெறுத்து நடப்பது, அதனை ஓதாமல் விடுவது, அதனை புறக்கணிப்பதெல்லாம் பாரதூரமான ஒரு விடயம் என்பதை கருதி அல் குர்ஆனுடன் நமது தொடர்பாடல்களை, தொடர்புகளை அதிகப்படுத்த வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வமன் அஅரத அன் திக்ரி, எவன் எனது நல்லுபதேசங்களை புறக்கணிக்கின்றானோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவனுக்கு நெருக்கடியான வாழ்வுதான் கிடைக்கும். மேலும் மறுமை நாளையிலே அவனை நாம் குருடனாக அனுப்புவோம். அந்த நேரத்திலே அந்த மனிதன் கேட்பான், யா அல்லாஹ், நான் உலகத்திலே பார்வையுடையவனாக இருந்தேன், ஏன் என்னை குருடனாக எழுப்பி இருக்கிறாய் என்று கேட்கப்படுகின்ற போது சொல்லப்படும், இவ்வாறுதான் உன்னிடத்திலே எனது அத்தாட்சிகள் வந்தது, அவைகளை நீ மறந்து விட்டாய், அதே போன்றுதான் நீ இப்போது மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று அவனுக்கு கூறப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதக்கூடியவர்களுடைய சிறப்புகளை பற்றி நபி அவர்கள் கூறும்போது, ஒரு குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு இறை விசுவாசி, ஒரு மோமின் எவ்வாறென்றால் ஒரு நாத்தங்காயை போன்றவன். அதாவது அந்த பழத்துடைய நறுமணம் மிகவும் நறுமணமுடையதாக இருக்கும், அதனுடைய சுவையோ மிகவும் நல்லதாக இருக்கும். அதே போன்று குர்ஆனை ஓதாத ஒரு மோமினுக்கு உபமானம் கூறுகின்ற போது ஒரு ஈச்சம் பழத்தை போன்றதாகும். அதற்கு எந்த மனமும் கிடையாது, ஆனால் ஈச்சம் பழத்துடைய சுவை மிகவும் இனிமையானதாக இருக்கும். குர்ஆனை ஓதக்கூடிய நயவஞ்சகனுக்கு உதாரணம் கூறுகின்ற போது அது ஒரு மலரை போன்றது, அது நறுமணம் நல்லதாக இருக்கும், அதனுடைய சுவையோ மிகவும் கசப்பானதாக இருக்கும். குர்ஆனை ஓதாத முனாஃபிக்குடைய நயவஞ்சகுடைய உதாரணத்தை கூறுகின்ற போது அது ஒரு குமட்டி காயை போன்றிருக்கும், அதற்கு எந்த நறுமணமும் கிடையாது, அதற்கு சுவையும் கிடையாது, மிகவும் கசப்பானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓமானம் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முன்னோர்களான சாலிஹானவர்கள் எல்லாம் இந்த குர்ஆனை ஓத வேண்டும், ஓதுவதை கேட்க வேண்டும், அதனை விளங்க வேண்டும் என்பதற்காக மிகவும் ஆசையோடுகளாக ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் படிக்கலாம். முன்னோர்கள் அவர்களுக்கென நாளாந்தம் ஓதக்கூடிய ஒரு அளவை, ஒரு ஔராதை அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே, குர்ஆன் இறங்கிய மாதத்திலே அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். இந்த ரமலான் மாதத்திலே உங்களை திசை திருப்புவதற்காக உங்களிடத்திலே இருக்கக்கூடிய தொலை தொடர்பு சாதனங்கள் அல்லது இன்னொரு பல காட்சிகள் உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். எனவே அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவதற்கு உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மிகவும் கவனமாக அந்த நேரத்தை கணிப்பதற்கு, பயன்படுத்துவதற்கு கரிசனை காட்டுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே, ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே ஒரு சிகிச்சையாக, நோய் நிவாரணியாக இந்த குர்ஆன் ஓதுதலை நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த அல் குர்ஆன் என்பது ஒரு நோய் நிவாரணியாகவும் அல்லாஹுடைய அருளாகவும் முஃமின்களுக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் வீடுகளிலே இருக்கின்ற போது, தனிமையிலே இருக்கின்ற போது அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுங்கள். அதனை ஓதுவதை கேளுங்கள். எல்லா நேரத்திலும் அல் குர்ஆனுக்கான சந்தர்ப்பத்தை, நேரத்தை ஒதுக்குங்கள். இதை ஓதுவதற்கு யாருக்கு சந்தர்ப்பம் மிகவும் சிரமமாக இருக்கிறதோ ஓதுவதை கேட்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்பதும் ஓதக்கூடியவருடைய நன்மையிலே நீங்களும் பங்கு கொள்கின்றீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, அல் குர்ஆன் ஓதப்படும் போது நீங்கள் வாய் பொத்தி செவிதாய்த்து கேளுங்கள், இதன் ஊடாக நீங்கள் அருள் செய்யப்படலாம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலே அல் குர்ஆனை ஒரு நிவாரணியாக, ஒரு பாதுகாப்பாக, ஒரு அருளாக அமைத்துக் கொள்வதற்கு நாம் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் மறைமுகமான விடயங்களை எல்லாம் அறிந்தவனாக இருக்கின்றான், பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், குறைகளை மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான், இக்கட்டான நிலைகளுக்கு விமோசனம் தரக்கூடியவனாக இருக்கிறான். அவன் பகல் வேளையிலே பாவம் செய்த மனிதன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக அவனது கரங்களை இரவிலே விரித்து வைக்கிறான். இரவிலே பாவம் செய்த மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக பகல் வேளையிலே அவனது கரங்களை நீட்டிக் கொண்டிருக்கிறான். எனவே அதிகம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களது செயல்கள் நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்களே உங்களது அமல்களை, செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே அழைக்கப்படும். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவனுடைய ஏடுகளை கொடுக்கப்பட்டு சொல்லப்படும், இன்னமா ஹிய அமாலுக்கும், இதுதான் உங்களுடைய செயல்கள், உங்களது வணக்கங்கள் என்று சொல்லப்பட்டு அவர்களுக்கு சொல்லப்படும். இவைகளை நான் பாதுகாப்பாக சேமித்து வைத்தேன், இப்போது உங்களிடத்திலே நான் இதனை தருகின்றேன். யார் அந்த ஏடுகளிலே நல்லதை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை புகழட்டும், அதற்கு மாற்றமாக யார் அதனை அடைந்து கொள்கிறார்களோ தன்னை தானே நொந்து கொள்ளட்டும் என்று நாளை கூறப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, எவன் ஒரு மனிதன் ஒரு அணுவளவேனும் நன்மை செய்தால் அதனை மறுமையிலே கண்டு கொள்வான். அதே போன்று ஒரு அணுவளவேனும் தீங்கு செய்தாலும் அதனையும் மறுமையில் அவன் கண்டுகொள்வான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே நமது செயல்பாடுகளை நல்லதாக அல்லாஹுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே நேரத்திலே நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்திலே இரவு வேளையிலே நின்று வணங்குவது என்பது மிகவும் ஒரு நெருக்கமான வணக்கமாக இருக்கிறது. இது மோமீன்கள், இறை விசுவாசிகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. இந்த இரவு வேளை வணக்கத்திலே பொறுமை கொள்ள கூடியவர் முத்தகீன்களாகத்தான் இருப்பார்கள், அல்லாஹை அஞ்சக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் படுக்கைகள், அவர்களுடைய படுக்கையிலிருந்து விழாக்கள் விலகிவிடும். அவர்கள் அல்லாஹை அச்சத்தோடும் ஆதரவோடும் அல்லாஹை அழைத்துக் கொண்டிருப்பார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய விடயங்களிலிருந்து அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்வார்கள். அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கண்குளிர்ச்சிகள் அவர்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். எந்த ஆத்மாவும் அவர்களுக்கு என்ன சன்மானம் பட்டுள்ளது என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். இவ்வாறு பிரமாண்டமான கண்குளிர்ச்சியான பல விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய செயலுக்கு பிரதி உபகாரமாக கூலியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பயபக்தியுடையவர்கள், அல்லாஹை அஞ்சக்கூடியவர்கள் நீரூற்றுகளிலும் சோலைகள் நிறைந்த அந்த சுவர்க்கத்திலே வீற்றிருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ் கொடுத்ததை மிகவும் திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போன்று உலகத்திலே அவர்கள் உபகாரம் செய்யக்கூடியவர்களாகவும், இரவு வேளையிலே நின்று வணங்கக்கூடியவர்களாகவும், சகர் வேளையிலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. இது இறை பக்தியுடைய அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுடைய பண்பாக இருக்கிறது. உபகாரம் செய்வார்கள், இரவு வேளையிலே நின்று வணங்குவார்கள், சகர் வேளையிலே அல்லாஹ்விடத்தை தௌபா செய்வார்கள் போன்ற பண்புகளை கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிகவும் சிறப்பான நேரமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய வானத்துக்கு வந்து அல்லாஹ் கேட்கின்றான், ஹல் மின் தாஇன் ஃபஅஸ்தஜீப லஹு. பிரார்த்தனை புரியக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கின்றேன். பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். எனவே இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது அல்லாஹ்வை நெருங்குவதற்கு மிகவும் சிறப்பான நேரமாக இருக்கிறது. வானத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்றது, பிரார்த்தனைகளுக்கெல்லாம் விடையளிக்கப்படுகின்றது. ஒரு முஃமின் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு மிகவும் பொருத்தமான நேரமாக இருக்கிறது. எனவே இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே அல் குர்ஆனை ஓதுவது, தொழுவது, அதிலும் குறிப்பாக அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிகவும் பொருத்தமான இடமாக அல்லாஹுவை சுஜூது செய்யக்கூடிய இடம் இருக்கிறது. அந்த நேரத்திலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இரவு வேளையிலே வணக்கம் புரிவதிலே மிகவும் சிறப்பான இரவு வணக்கம் ரமலான் மாதத்திலே செய்யக்கூடிய இரவு வணக்கமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஈமான் கொண்ட நிலையிலே அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடி இரவிலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் காலத்திலே இரவு வேளையிலே பள்ளியிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனை அறிந்த மக்கள் அவர்களை பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது நாள் மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. மூன்றாவது நாள் அதை விட எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நான்காவது நாள் பார்க்கின்றார்கள், பள்ளியிலே இடைவெளி இல்லாத அளவுக்கு நிரம்பி வழிந்து விட்டது. இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருந்து விட்டார்கள். வந்த சஹாபா தோழர்கள் அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று சத்தத்தை உயர்த்தி நபி அவர்களுக்கு கேட்க செய்தார்கள். இருந்தாலும் நபி அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறவில்லை. மறுநாள் காலையிலே ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு சஹாபாக்களுக்கு, உங்களுடைய நேற்றைய நிலையை நான் அறிந்தவனாகத்தான் இருந்தேன், ஆனால் இந்த இரவு வணக்கம் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று பயந்துதான் நான் வரவில்லை என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு போதித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் மக்கள் எல்லாம் தனித்தனியாக இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அபூபக்கர் ரலி அவர்களுடைய காலத்திலும் மனிதர்கள் தனித்தனியாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்திலே அவர்கள் ஒரு நாள் சமயம் பள்ளி வாயிலுக்கு சென்ற போது மக்கள் எல்லாம் தனித்தனியாக பல குழுக்களாக பலவாறாக தொழுகையை நிறைவேற்றக்கூடிய காட்சியை கண்டு இவர்கள் அனைவர்களுக்கும் ஒரே இமாமை நியமித்து தொழுதால் அழகாக இருக்குமே என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக வைத்து இந்த இரவு தொழுகையை தொழக்கூடிய இந்த பழக்கத்தை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் அறிமுகம் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று எவருடைய எண்ணம் எவருடைய செயல்பாடுகள் மிகவும் தூய்மையானதாக இருக்கிறதோ, அவர்களுடைய எண்ணம் பரிசுத்தமாக இருக்கிறதோ, அவர்கள் ஹரத்திலே தொழ வேண்டும், மக்காவிலே தொழ வேண்டும், மதீனாவிலே தொழ வேண்டும். ஆனால் மஸ்ஜிது நபவியில் தொழ முடியவில்லையே, மஸ்ஜிதுல் ஹராமில் தொழ முடியவில்லையே என்று அங்கலாய்க்கக்கூடிய கவலைப்படக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தியை இமாம் அவர்கள் நினைவூட்டினார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், சங்கடத்தின் காரணமாக தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்திலே நிறைவேற்ற வேண்டிய வணக்கங்கள் நிறைவேற்ற முடியாமல் போனால் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழுமையான கூலியை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அதே போன்று ஒரு மனிதன் நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் என்று நாடினால் அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது. அதே நேரத்திலே இன்னும் ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற போது, ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டால் அல்லது ஒரு அடியான் பயணத்தை மேற்கொண்டால் அந்த மனிதன் பிரயாணத்தில் இல்லாத சந்தர்ப்பத்திலே, நோய் அற்ற நிலையில் உடல் ஆரோக்கியமாக இருந்த நேரத்திலே என்னென்ன வணக்கங்களை செயல்களை செய்தானோ அதற்குரிய நன்மைகள் எழுதப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் கஸ்வத் தபூக் யுத்தத்திலிருந்து மீண்டு வருகின்ற போது சில மனிதர்கள் மதீனாவிலே தரித்து விட்டார்கள், யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. அவர்களை பற்றி கூறப்பட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், அவர்கள் வர முடியாத தடங்கல்கள் அவர்களுக்கு இருக்கிறது, ஆனால் உங்களுடைய நன்மையிலும் அவர்கள் சேர்ந்து கொண்டார்கள், அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்று நபி அவர்கள் ஆறுதல் கூறிய சம்பவத்தை ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சங்கடத்தின் மூலமாக, தடங்கல்கள் மூலமாக தவிர்க்கப்பட்ட எத்தனையோ வணக்கங்களுக்கு, நாம் செய்த இன்னொரு செயல்களுக்கு அல்லாஹ் நன்மைகளை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம்முடைய உண்மையான எண்ணம், உண்மையான கலப்பற்ற எண்ணம் எவ்வாறு அமைந்தது? சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்ட காலத்திலே எவ்வாறு வணக்கங்களை நிறைவேற்றினோம்? அதனை நிறைவேற்றுகின்ற ஆர்வம், ஆசை, நமது உள்ளம் எவ்வாறு உண்மையாக செயல்பட்டது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்தவர்களாக இருக்கிறோம். எனவே அந்தந்த அவர்களுடைய தூய்மையான எண்ணத்துக்கு ஏற்ப, தூய்மையான செயல்களுக்கு ஏற்ப இப்போது நிறைவேற்ற முடியாவிட்டாலும் அதற்கான நன்மைகளை தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த ரமலானுடைய மாதம் அல் குர்ஆன் இறங்கிய மாதம், அல் குர்ஆனை ஓத வேண்டிய மாதம், அல் குர்ஆனை விளங்க வேண்டிய மாதம், அல் குர்ஆனை படிக்க வேண்டிய மாதம். எனவே இந்த காலத்திலே அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதி அதனை விளங்குவதற்கு முற்படுவதோடு, அதனை வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சிப்பதோடு, இந்த அல் குர்ஆனை நோய் நிவாரணியாக, நமது இந்த இக்கட்டான நிலைக்கு விமோசனம் தரக்கூடிய, மன உளைச்சலுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு நிவாரணியாக இந்த அல் குர்ஆனை நாம் மாற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த அல் குர்ஆன் இறங்கிய மாதத்திலே நோன்புகள் நோற்று அல் குர்ஆனுக்குரிய உரிய உரிமைகளை கொடுத்து அந்த அல் குர்ஆனை ஓதி அதன் மூலமாக முழுமையான பயன்பாடுகளை பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.